அப்பா பூனையோட நிறம் கருப்பு, உடல் முழுசும் கரிய தேய்ச்ச மாதிரி. அம்மா பூனையோட நிறம் வெள்ளை, பாலினால் செஞ்ச மாதிரி. அவங்களுக்கு 4 குட்டிகள் இருந்துச்சு. முதல் குட்டி அப்பாவை போல கருப்பு, அவன் பெயர் கருப்பன். ரெண்டாவது குட்டி அம்மாவை போல, அவளுடைய பெயர் வெளுப்பி. மூணாவது குட்டியோட உடம்பு கருப்பு, கால்கள் வெள்ளை, அவனுடைய பெயர் வெள்ளை காளான். நாலாவது குட்டியோட உடம்பு வெள்ளை, கால்கள் கருப்பு, அவளுடைய பெயர் கருங்காலி. அப்பா பூனைக்கு வேலை அதிகம். அவர் எப்போதுமே வெளியிலேயே தான் இருப்பார். எப்போதாவது தான் வீட்டுக்கு வருவார். குட்டிகளை வளர்த்ததோ அம்மா தான். கருப்பன் பலசாலி, ஆனால் முன்கோபக்காரன். அவன் அவன் இஷ்டம் போல தான் நடப்பான். இளையவங்களை பற்றி யோசிக்கிறதில்ல. அம்மா பால் கொடுக்கும்போதோ கேட்கவே வேண்டாம். கருப்பன் இளையவங்களாம் தள்ளி விட்டுட்டு தான் தனியே பால் குடிப்பான். அது மட்டும்தான்னா பரவாயில்ல, போகட்டும்னு விட்டுறலாம். அவன் கடிக்கிறது அடிக்கிறது இந்த வேலையெல்லாம் செய்வான். அதனால் அவங்களுக்கு அவனை கண்டாலே அப்படி ஒரு பயம். ஒரு தடவை பூனைக்குட்டிகள் குட்டிக்கரணம் போட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. வெளுப்பி தெரியாமல் கருப்பனோட மேலே விழுந்துட்டா. வந்ததே கோபம் கருப்பனுக்கு. அவன் வெளுப்பியோட மூக்கில் ஒரு அடி. வெளுப்பி அழுதுட்டா. அதுக்கப்புறம் ஒரு தடவை பால் குடிக்கிற நேரம் முதல்ல வெள்ளைக்காளான் ஓடி வந்து பால் குடிச்சிட்டான். கருப்பனுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் வெள்ளைக்காளானோட வாலில் ஒரு கடி. வெள்ளைக்காளான் ஐயோன்னு அலறிட்டான். இன்னொரு தடவை எல்லாரும் வெயில் காய போனாங்க. கருங்காலி தெரியாம என்ன செஞ்சிட்டா தெரியுமா? கருப்பன் எப்பவும் படுக்கிற இடத்துல போய் படுத்துட்டா. அது போதாத கருப்பனுக்கு அவன் நகத்தை வச்சு கருங்காலியோட வயிற்றுல ஒரு குத்து. கருங்காலி வயிற்றுலேருந்து ரத்தம் வந்துச்சு. மூத்த மகனோட குணத்தை பார்த்து அம்மா பூனை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் பாவம் அம்மா பூனை யாரையும் தண்டிக்கிறதுக்கு மனசு வரல. அறிவுரை மட்டுமே சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனப்படலை. கருப்பன் மாறவே இல்லை, பழைய மாதிரியே இருந்தான். ஒரு நாள் அப்பா பூனை வீட்டுக்கு வந்தார். அவர்கிட்ட அம்மா பூனை, மூத்த மகன் போக்கே சரியில்லை, கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் சொன்னாங்க. அப்பா பூனை கருப்பனை கூப்பிட்டாரு. மகனே, சின்னவங்களை அடிக்கக்கூடாது தெரியுதா அப்படின்னு மரியாதையாக சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பூனை வேலைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கருப்பன் மறுபடியும் அடிக்க தொடங்கினான். தம்பிகளும் தங்கைகளும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேற என்ன செய்ய? சில நாட்கள் இப்படியே போச்சு. அப்பா பூனை வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். அப்போ அவர் என்ன பார்த்தாரு தெரியுமா? வெள்ளைக்காளான் படுத்து உருண்டு கூப்பாடு போட்டுட்டு இருந்துச்சு. அம்மா பூனை அவனை தடவி கொடுத்துட்டு ஆறுதல் படுத்திட்டு இருந்தாங்க. அப்பா பூனை என்ன நடந்தது அப்படின்னு கேட்டார். அப்பா, கருப்பண்ண வெள்ளைக்காளான் அண்ணனோட காது நுனியை கடிச்சு துண்டாக்கிட்டான் அப்படின்னு கருங்காலி சொன்னான். அப்பா பூனை கருப்பனோட பக்கத்தில் போனார். டேய் கருப்பா, உனக்கு வலிச்சாதான் நீ மற்றவங்களை அடிக்காமல் இருப்ப அப்படின்னு அவர் சொன்னார். சொன்னது மட்டும் இல்லை, அப்பா பூனை பாஞ்சு கருப்பனோட காதில் ஒரு கடி. கருப்பன் கூப்பாடு போட்டான். அப்பா பூனை விடலையே.
அது மட்டுமா, கருப்பனோட காது நுனியை கடிச்சு துண்டாக்கிட்டாரு. கருப்பன் வேதனையில் நடுநடுங்கி போனான். இனி மரியாதையாக இருக்கணும் அப்படின்னு அப்பா பூனை சொன்னார். அப்பத்திலிருந்து கருப்பன் யாரையும் அடிக்கிறதும் இல்லை, கடிக்கிறதும் இல்லை.